நான் கருமத்த வாந்தி எடுத்தா கூட நான் விஜய் டிவில காமிக்கிறேன்ற மாரி ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்ல அது செலக்ட் பண்றாய்ங்க.
ஆனா இப்ப பிக் பாஸ் ஆரம்பிச்சு 1 வீக் ஆயிடுச்சு. எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
சத்தியமா சொல்லணும்னா இந்த சீசன் நான் பார்க்கவே இல்ல.
ஏன் நான் பார்க்கல?
ஒரு வரமுறையே இல்லாத மாரி இருக்கு. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணாலும் உள்ள போயிரலாம் அப்படின்ற மாரி ஒரு
யார சொல்றீங்க பர்ட்டிகுலரா?
திவாகரா இருக்கட்டும். ஏன்னா பேசிக் அந்த ஒரு நாலேஜே இல்லாத மாதிரி ஆட்கள் வந்து நீங்க என்ன வேணாலும், அதாவது சோசியல் மீடியால நீங்க என்ன வேணாத்தையும் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி குடுத்து ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா, அது விஜய் டிவியா இருக்குன்ற மாரி ஆயிப்போச்சு இன்னைக்கு டேட்ல. நான் கருமத்த வாந்தி எடுத்தா கூட நான் விஜய் டிவில காமிக்கிறேன்ற மாரி ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்ல அது செலக்ட் பண்றாய்ங்க. நெறைய டேலண்டட் நெறைய பேர் இருக்காங்க. அவங்க யாராவது ஒருத்தர கூப்பிட்டு காமிச்சிருக்கலாம். மத்தபடி சொல்ற அளவுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் ஒண்ணும் இல்ல.
இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களாண்ணா?
நம்மளது எப்பவுமே சீசன் 3 தான்.
சீசன் 3 தான். ஏன்னா சீசன் 3?
அது ஒரு மாதிரி எப்படி சொல்றது? ஒரு காலேஜ் லைஃப் மாரி இருக்கும். அதுல இருக்க அந்த கவின், லாஸ்லியா, சாண்டி ஒரு யூனிட்டி மாதிரி வச்சிருந்தது. பசங்களுக்குள்ள இருக்கிற அந்த வைபே நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் எந்த சீசன்லயும் அது வரல. பட் பார்க்கலான்ற மாரியாவது இருந்தது. பட் இந்த சீசன் அட்டு வொர்ஸ்ட்டு.
ஆனா இப்போ ஸ்டார்ட்டிங்ல வந்து ரொம்ப நெகட்டிவா ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவால்ல அப்படிலாம் சொல்றாங்க.
இல்ல அதாவது ஒரு எப்படி சொல்றது? ஒரு ஒப்பீனியன் வரும். ஓகே ஃபர்ஸ்ட் எபிசோடு ஒரு ஃபர்ஸ்ட் வீக் எபிசோடு போனதுக்கப்புறம் பார்க்கணுன்ற மாரி இருக்கும். பட் அந்த மாதிரி இதுல எதுலயுமே தோணல ஆக்சுவலா சொல்லப்போனாலே. ஏன்னா எப்பவுமே இரிட்டேட்டட் ஃபேஸா தான் இருக்கே தவிர்த்து.
இப்ப அரோராலாம் போயிருக்காங்களே! நெறைய பேர் அவங்கள இரிட்டேட்டட் கேஸ்லாம் சொல்ல மாட்றாங்க.
இல்ல, இல்ல. அது வந்து நாங்க Instagramலயும் அவங்கள பார்க்க மாட்டோம் ஆக்சுவலா. அதாவது she is not my cup of டீன்ற மாதிரி தான்.